நம்ம காரில் அதர் ஸ்டேட்டுக்கு போகும்போது நாமளே டெம்பரரி பர்மிட் போட்டுக்கலாங்க. நம்ம வெளியில் புரோக்கர்லாம் தேடி போக தேவையில்லைங்க. ஈஸியான வழியில் ஒரு 10 நிமிஷத்தில் டெம்பரரி பர்மிட் போட்டுக்கலாங்க. அது எப்படி போடுறதுன்னு நம்ம இப்போ பாண்டிச்சேரிக்கு எப்படி போடுறது பர்மிட் போடுறதுன்னு பார்க்கலாங்க. கூகுளில் போயிங்க பாரிவாகன் செக் போஸ்ட்னு போட்டிங்கன்னா வேகன் 40 சிட்டிசன் சர்வீஸ்னு வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிஓ எந்த ஸ்டேட்னுலாம் வரும். அதெல்லாம் நம்ம எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க. வண்டியோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். 10 செகண்ட் லோடையே அடுத்த பேஜுக்கு போயிருங்க. லோடாயிங்க அடுத்த பேஜுக்கு போயிருங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க, ப்ராசஸ்ன்னு வருங்க. அந்த ப்ராசஸை வந்து கீழே தள்ளினீங்கன்னா மூணாவது கட்டத்தில் இது பண்ணணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு மேலே 3 டாட் மாதிரி ஒரு இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மூணாவதாக அதர் சர்வீஸ்ன்னு இருக்கும். அதுக்குள்ளே போய் அதில் போனீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆன்லைன் பர்மிட்னு வருங்க. அதை ஓப்பன் பண்ணிக்கணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை ஃபார் பர்மிட் ரிலேட்டட் சர்வீஸ்ன்னு இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளோட வண்டி நம்பரை என்டர் பண்ணணும். அதுக்கு கீழே லாஸ்ட்டு சேஸோட 5 நம்பர் டிஜிட்டல் நம்பரை இது என்டர் பண்ணி சொல்லி வருங்க. அந்த லாஸ்ட்டு 5 நம்பர் டிஜிட்டல் நம்பரையும் என்ட்ரி பண்ணிங்கன்னா என்ட்ரி பண்ணி அடுத்த பேஜுக்குள்ளே போகணுங்க. அடுத்த பேஜுக்குள்ளே போனீங்கன்னா நம்மளோட ஆதார் நம்பர் அல்லது ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கேட்குங்க. நம்ம ஆர்சியில் எந்த மொபைல் நம்பர் வந்திருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓகே கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஓடிபி போகுங்க. ஆதாருக்கு அல்லது ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போச்சுன்னா ஓடிபி போட்ட முடியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இந்த அடுத்த பேஜில் அந்த மூணாவது இருக்கிற இப்போ இதை டச் பண்ணிங்கன்னா டெம்பரரி பர்மிட்னு வருங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளோட வண்டியோட டீட்டெயில்ஸு, நம்ம பர்மிட்டு, நம்ம டேக்ஸ் இருக்கிறது எல்லாமே, வண்டியோட வேல்டு டேட்டு எல்லாமே இதில் வந்துருங்க. நம்ம எல்லாமே அதை செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதில் பார்த்திங்கன்னா நம்மளோட வண்டி பொல்யூஷன் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதை வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். நம்ம வண்டியில் வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு, பர்மிட்டு எல்லாமே கரண்ட்டில் இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வரைக்கும் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா owners details, other necessary details, previous permit details அப்படின்னு எல்லாரோட இதுவுமே வருங்க. எல்லாமே நம்ம பார்க்க தேவையில்லைங்க. எல்லாமே அதிலேயே ஃபில் ஆகி வந்துருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில் the temporary permit டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாம் எந்தெந்த பர்மிட் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்குங்க. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட பர்மிட் எல்லாமே அதில் காட்டும். அதுவும் தேவையில்லைங்க நமக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்னு வருங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்துல பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேசிக் டீட்டெயில்ஸ்னு வருங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரம் நம்ம எந்த ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு வந்துருக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரம் நம்ம எந்த டேட்டில் ஃப்ரம் டேட்டு எந்த டேட்லேருந்து நம்ம பர்மிட் போடணுங்கிறத டீட்டெயில்ஸ் கேட்கும். நம்ம அந்த டேட்டை கொடுக்கலாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மோடுன்னு வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா டேஸாக வீக்லி அப்படின்னு வருங்க. இல்லை மந்த்லி கூட இருக்குது. நம்ம எத்தனை நாளுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாங்க. பீரியடில் மோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லின்னு கொடுத்துக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பீரியட்னு இருக்குது. அதில் ஜீரோன்னு இருக்குது. நம்ம அதை ஜீரோ எடுத்துகிட்டு ஒன்றுன்னு கொடுத்துக்கலாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கலாம். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் டீட்டெயில்ஸுங்க. நம்ம காரில் எத்தனை பேசஞ்சருக்கு அலௌட் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம காரில் 4+1னால 4ன்னு கொடுத்துக்கலாங்க.
நம்ம வண்டியில் எத்தனை பேர் வராங்க, சீட்டிங் கெப்பாசிட்டி எத்தனை இருக்குன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கலாங்க. அதை கொடுத்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிக்குங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அப்ளை ஃபார் டெம்பரரி பர்மிட்னு வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கேட்குங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணணும். நம்ம எத்தனை பேசஞ்சர் இருக்கிறாங்க, என்ன ஏஜ் எல்லாமே அதில் ஃபில் பண்ணால் அடுத்த பேஜுக்கு போயிருங்க. பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டுங்க ஒரு டைமு பேக்கில் போய் செக் பண்ணுற மாதிரி கூட இருக்குங்க. ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு பேஜுக்கு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃப்ரம்னு வருங்க. அது எங்கேருந்து போகிறோம், அப் டுன்னு ஒரு அடுத்து வரும். அப் டுன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத ஃப்ரம் டு அப் டு இது ரெண்டுமே கொடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் நாமக்கல் அப் டு பார்த்தீங்கன்னா காரைக்கால் திருநள்ளாறுன்னு கொடுத்துருக்குறேங்க, பாண்டிச்சேரி போகிறதுனால. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரியர்ஸ்னு வருங்க, நான் கேரியர்ஸ் வரும். அதில் வந்து நான் கேரியர்ஸ் கொடுத்துக்கலாங்க நம்ம. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கூட்ஸ்னு வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா கீழே தள்ளிக்கிட்டு வந்தீங்கன்னா அதர்னு இருக்கும். அதில் கீழே லாஸ்ட்டாக இருக்குங்க பர்சனல் பிளேயிங்ஸ் ஆஃப் பேசஞ்சர்ஸ், அதை கொடுத்துக்கலாங்க. கூட்ஸ் டீட்டெயில்ஸ்னு வருங்க. அதில் ஒன்லின்னு கொடுத்துக்கலாம். அடுத்து ரூட்டு என்ன ரூட்டில் போகிறோன்னு கேட்குங்க. அதுக்கு நம்ம எங்கேருந்து எது வரைக்கும் போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபில் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் பர்பஸ் ஜெர்னின்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வர்சஸ் பப்ளிக்னு கொடுத்துக்கலாங்க. வேறு இல்லை டெம்பிள்னா டெம்பிள்னு கொடுத்துக்கலாம். நம்ம எதுக்கு போகிறோம்னா அதை டைப் பண்ணி கொடுத்துக்கலாம். வர்சஸ் பப்ளிக்னு கொடுத்துட்டா நம்ம அவ்வளோதாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கலாம். சப்மிட் டீட்டெயில்ஸ் கொடுத்து எல்லாமே மீண்டும் ஒரு டைம் செக் பண்ணுற மாதிரி வருங்க. அதை கொடுத்தோன்னா ஃபஸ்ட்டுலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்மளும் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டுலேருந்து எல்லாமே பேசஞ்சர் டீட்டெயில்ஸு, டெம்பரரி பெர்மிட்டு, வண்டியோட டீட்டெயில்ஸு எல்லாமே வந்துடும். எல்லாம் கொடுத்து ஓகே கொடுத்தோம்னா பே நவுன்னு வருங்க. பே நவ் கொடுத்து நம்ம அப்ளிகேஷன் நம்பரும் காட்டும். திருப்பி ஒரு டைம் டீட்டெயில் செக் பண்ணுற மாதிரி வரும். அதில் எவ்வளோ அமௌண்ட்டு இது எல்லாமே காட்டுங்க. நம்ம அதுக்கு மேலே மேக் பேமெண்ட்டு கொடுத்தோம்னா பேமெண்ட்டுக்கு போயிடும். மீண்டும் பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர்லாம் செக் பண்ணிவிட்டு பே நவ் கொடுத்துக்கலாங்க. அமௌண்ட்டுக்கு போனீங்கன்னா அதில் கேட்கும் நம்ம எதில் அமௌண்ட்டு பே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிங்க. நான் அந்த செலக்ட் மோட்டில் பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் கொடுத்துங்க. கனரா பேங்க் கொடுத்தோம்னா அதுக்கு கீழே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டு எதில் நம்ம பே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வரும். எல்லாமே இருக்குங்க. நம்ம ஏடிஎம் கார்டு இதில் வேணாலும் வச்சு கட்டிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யூபிஐ ஐடி வச்சு ஜிபேயில் பண்ணுற மாதிரி கொடுத்துங்க. அது ஜிபேயில் அமௌண்ட்டு உடனே அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி உடனே பர்மிட்டோட ரிசிப்ட் வந்துருங்க. அந்த ரிசிப்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கீழே ப்ளூ கலரில் your receipt auto அப்ரூவ்டுன்னு வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் கிளிக் பண்ணோம்னா நம்ம பர்மிட் போட்ட அப்ளிகேஷன் நம்பர் அல்லது வண்டியோட நம்பர் கேட்குங்க. நம்ம அதை வண்டி நம்பரை கொடுத்து கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா நம்ம இந்த வண்டியோட நம்பரில் எத்தனை பர்மிட் போட்டுக்கிறோமோ எல்லாத்தோட பர்மிட், எல்லா பர்மிட்டோட நம்பர் எல்லாமே வந்துருங்க. எந்தெந்த பர்மிட் போட்டுக்கிறோன்னு சொல்லி எல்லாமே வரும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக எந்த பர்மிட் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பர்மிட்டை நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாங்க. பிரிண்ட் எடுக்கிற பார்த்தா பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நம்ம பர்மிட்டாகவுமே டவுன்லோடு வந்துருங்க. அதனால் பர்மிட் போடுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலைங்க. நம்ம அதர் ஸ்டேட்டுக்கு போகிறோன்னா ஈஸியாக நம்ம மொபைல்லே பர்மிட் போட்டுக்கலாங்க.